பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பி குருஸ் நிறுவனரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு ஸ்ரீ ஐயர் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம், வந்தனம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் ஜி. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கார்த்திக். நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நாடெங்கும் உலகெங்கும் நடந்துட்டு இருக்கு. ஜேம்ஸ் பாண்ட் படம் நாலு முறை வேகத்துல போயிட்டு இருக்கு. 4 டைம்ஸ் ஸ்பீட்ல போற மாதிரி இருக்கு.
அதுல நீங்க சொன்னது நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம். இதே மோடி அவர்களுக்கு ஆபத்தான்னு. நீங்க என்ன சொன்னீங்களோ இன்னைக்கு அது தமிழக ஒரு முன்னணி பத்திரிகையில டீட்டெயில்டா போட்டிருக்காங்க. யார் மூலியமா மோடி அவர்களுக்கு உயிர் ஆபத்து, என்ன நடக்குது, அது பின்னாடி உள்ள சதி திட்டம் என்ன?
கார்த்திக், இதுல வந்து கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்டெப் பின்னால எடுத்து பார்க்கணும். இப்ப வரலும் மோடி 11 வருஷமா பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. எனக்கு தெரிந்தவரை 5 முறை இப்ப வரலும் 5-6 முறையா அவர் உயிர் மேல அசாசினேஷன் அட்டம் நடந்திருக்கு. அவரை தீர்த்து கட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுல ஒண்ணு நல்லா ஒரு பிரபலப்பட்ட விஷயம், அதாவது என்னன்னா, இவர் ஃபிரோஸ்பூர்னு பாகிஸ்தான் எல்லை கிட்ட இருக்கிற ஒரு ஊருக்கு போறதா இருந்தாரு பஞ்சாப்ல. அப்ப என்ன ஞாபகம் இருக்குங்களா? அது ஒரு பிளைஓவர்ல போய் மாட்டிக்கிட்டாரு. முன்னாலையும் போக முடியல, பின்னாலையும் போக முடியல.
இந்த பாலத்துல அந்த இதானதானே?
ஆமா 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 ஆமா. அங்கேருந்து பார்டர் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் கூட இல்லை. அங்க கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் 50 நிமிஷமா இருந்தார் அவரு. ஸோ அந்த டயத்துல வந்து யாராவது குறிப்பார்த்து அவரை தீர்த்து கட்டிருக்கலாம். அதுவும் ஒரு அட்டெம்ப்ட் தான். இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்ல போனோம்னா 2015 நினைக்கிறேன். என்ன ஆச்சுன்னா, மோடி நான் நினைக்கிறேன் லண்டன்ல இருந்து திரும்பி வராருன்னு நினைக்கிறேன். லண்டன்ல இருந்து ஏர் இந்தியா தனி ஃபிளைட், இப்போ பிரைம் மினிஸ்டருக்கும் தனி பிளேன் உண்டு. அந்த ஃபிளைட் வந்து வந்துட்டு இருக்கு, அங்கேருந்து டெல்லிக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா அது என்ன ஆச்சுன்னா, டேக் ஆஃப்க்கு முன்னால ஏதோ டெக்னிக்கல் செக்ல வந்து கொஞ்சம் தாமதமாகி 45 நிமிஷம் லேட்டா கிளம்பித்து. இப்போ என்ன ஆச்சுன்னா, எப்ப கரெக்டா இருந்திருக்கணுமோ யுக்ரைனுக்கு மேல ஒரு மலேசியானுடைய பேசஞ்சர் பிளேன் போயிட்டு இருக்கு. யுக்ரைன்ல இருந்து யாரோ ஆன்டி ஏர்கிராப்ட் மிசைல் போட்டு அதை தூக்கிட்டாங்க. நீங்க போய் பாருங்க வியூவர்ஸ். இதுவும் மோடியை தீர்த்து கட்டுறதுக்கான ஒரு பிளான் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. இதெல்லாம் என்னன்னா உளவுத்துறை விஷயம் நடக்கும். அதாவது சிஐஏ நடக்கலாம், ரா பண்ணலாம், இல்ல எஃபிஐல எஃப்எஸ்பின்னு இருக்கு இவங்களது, ரஷ்யாது எல்லா இவங்களது எம்எஸ்எஸ் சொல்லுவாங்க, சைனா அது, ஐஎஸ்ஐ இன் அமெரிக்கா, பாகிஸ்தான். இது மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொன்றும் வச்சிருக்காங்க. ஸோ இதுல எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இந்த ஆளு பேரு டெரன்ஸ் ஆர்வில் ஜாக்சன். இவர் ஒரு கர்னல். அண்ட் இது வந்து கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் வந்து இந்த ரெஜிம் சேஞ்ச் ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி.
அதாவது யாரையாவது தூக்கிட்டு இன்னொருத்தரை உட்கார வைக்கிறது, அதுக்காக வேண்டிய பந்தோபஸ்து பண்ணணும், எங்கெங்கெல்லாம் போய் தாக்கினா வந்து கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். ஏன்னா இப்போ வந்து முகமது யூனிஸை கொண்டு வந்தாங்கல்ல, அப்ப யாரெல்லாம் அவங்களுக்கு கண்ட்ரோல் தேவைப்பட்டது? ஆர்மி ஆளை தாஜா பண்ண வேண்டியிருந்தது. அப்புறம் ரேடியோ ஸ்டேஷன், டிவி, அது மாதிரிலாம் எல்லாத்தையும் கவர் பண்ணிருப்பாங்க. இது மாதிரி பண்ணக்கூடிய ஒரு குரூப்பு யூஎஸ்ல இருந்து டாக்கால இருந்திருக்கு. அங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல இந்த ஆள் வந்து திடீர்னு ஒரு நாள் உயிர் இல்லாம ரூம்லயே மாட்டி காணப்பட்டார். ஸோ அது என்ன ஆயிருக்குன்னா, அதுக்கப்புறம் அதை சுத்தி ஒரு பெரிய வலையை போட்டுட்டு அமெரிக்கா வந்து கம்ப்ளீட்டா அதுக்குள்ள யாரையும் உள்ள விடல, துப்பு தொலுக்கிறதுக்கு கூட யாரையும் உள்ள விடல. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன தேசங்கள் மேல அமெரிக்கா எல்லாம் பண்ணும். அது மாதிரி நம்ம என்ன சொல்றது, தாதாகிரின்னு சொல்லுவோம் ஹிந்தியில. நான் தான் பெரிய ஆளு, நீ நான் சொல்ற மாதிரி அண்ணன் பேச்ச கேளு, இல்லைன்னா அடி விழுங்கிற மாதிரி. ஸோ இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த ஆள் மட்டும் போகல, இதை தவிர இன்னொரு ரெண்டு சிப்பந்திகள், அவங்களுடைய ரேங்க் தெரியல. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பன்மாடி கட்டடத்துல மேலேருந்து கீழே குதிச்சு செத்து போயிட்டாங்க. இவங்களும் அமெரிக்கன் ஆசாமி தான். சோ இது வந்து ஒருத்தர் இருவர் இல்ல, இது ஒரு பெரிய சூழ்ச்சி மாதிரி நடந்திருக்கு. ஆனா யார் இவங்க கிட்ட வந்து இவங்களை தீர்த்து கட்டிருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் புலவா தெரியல. இன்னும் இது புரியலையா, எங்கேருந்து வந்து அதுக்கு எக்ஸாக்டா என்னன்னு தெரியல. ஆனால் பரவலாக பேசப்படுவது என்னவென்றால், இன்னொன்னு நம்ம கேள்வி கேட்டே ஆகணும். இவர் இருக்கிறதே டாக்கால, மோடி டாக்காக்கு போகவே இல்லை. அப்ப எப்படி ஒரு ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து போய் மோடியை வந்து தீர்த்து கட்ட முடியும் இல்லையா? அவர் டாக்காவை தொட்டு வெளில போகல, அவரு போய் சாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் எல்லாம் போய் உட்காரல. ஸோ இது வந்து ஒரு அதுல நிறைய டாட்ஸ் இருக்கு, இது வெளியிலேயும் வராது. ஏன்னா இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் ஆபரேட்டிவ்ஸ் பண்ற வேலை.
இல்ல, ஆனா இது சிஐஏ ஏஜென்ட்னு சொல்ல முடியுமா? இவங்க இது பின்னாடி இருக்கிறது சிஐஏ ஏஜென்ட்டா?
அமெரிக்கா ஆளு, அமெரிக்கா கர்னல், அமெரிக்கா ஆர்மியில் இருக்கிற கர்னல் அவரு அந்த அளவுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்தலாம். இதுல நான் இன்னொரு கதை நான் உங்களுக்கு சொன்னேனா இல்லையான்னு தெரியல. ஒரு 93 அமெரிக்க சிப்பாய்கள் வந்து டாக்கால இருந்து சிட்டகாங் போனாங்க. சிட்டகாங்க போய் அங்க வந்து ஒரு ஹோட்டல்ல தங்கி பங்களாதேஷ் ஆர்மியோட சேர்ந்து ஜாயிண்ட் எக்ஸசைசஸ் பண்ண போறோம் அப்படின்னு கிளம்பினாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த 93 பேருனுடைய பேரை வந்து ரெஜிஸ்டர்ல என்டரே ஆகல. அதுவும் ஒரு 5 மாடி 5 நட்சத்திர ஹோட்டல் சிட்டகாங்ல. இப்ப நீங்க போனீங்க, இப்ப நான் வந்து செக்இன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல்ல என்னுடைய பாஸ்போர்ட்டு, என்னுடைய அந்த கார்டு, இந்த கார்டு, முதல் குழந்தையின் பெயர் எல்லாம் வாங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட துணியெல்லாம் கைட்டாத குறை அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. ஸோ இப்படி வந்து இந்த 93 பேர் எதுக்காக அங்க வந்தாங்க? நியூஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஜாயிண்ட் எக்ஸசைசஸ் பண்ண போறாங்க அப்படின்னு. நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பார்த்துட்டு இருக்கச்சியே பங்களாதேஷினுடைய ஆர்மியில் இருக்கிற 15 சோல்ஜர்ஸை அங்க உள்ள ரிபல்ஸ் தீர்த்து கட்டிட்டாங்க. இவங்க கண்ணெதிரியே தீர்த்து கட்டிட்டாங்க, கண்ணு போட்டு துவம்சமாக்கிட்டாங்க. இது வந்து ரிபல்ஸ்க்கும் இந்த பங்களாதேஷ் ஆர்மிக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. இது வந்து அவங்க எப்படி அதை எதிர்பார்க்கலையா, அதாவது பங்களாதேஷ் ஆர்மி வந்து இவங்க ரிபல்ஸ் இவங்களை தாக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலையா, ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கு. ஆனா இது வந்து இந்த 93 பேர் போனாங்கல்ல அமெரிக்க படை, இவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே என்னாச்சு, வாழை சுற்றுன்னு திருப்பி ஓடி வந்துட்டாங்க டாக்காக்கு. அந்த எக்ஸசைஸே நடக்கல. ஸோ இதுல ஏதோ பின்னால நிறைய விஷயம் நடக்குதுங்க. இவன் அப்படி போறான், அவன் இப்படி போறான், இந்த காயை நகர்த்துறான், அவன் அந்த காயை நகர்த்துறான்.
இது இந்திய அரசாங்கத்துக்கு, உளவுத்துறைக்கு, ரா இன்டெலிஜென்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சா? இவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு இதுக்கப்புறம்?
ஸோ இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆளுடைய மர்டர்ல ஏதோ ஒரு உளவுத்துறையின் கை இருக்கிறது, யாரு அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு எதிர் மக்கள் யார் இருப்பாங்க? சைனாவா இருக்கலாம், ஐஎஸ்ஐ கூட இருக்கலாம். ஐஎஸ்ஐ யார் காசு கொடுத்தா போய் போட்டு தள்ளுவாங்க, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ வேற யாராவது இருக்கலாம், இந்தியா இருந்திருக்கலாம். பட் இந்தியா ஏன் அப்படின்னா அப்போ தெரிஞ்சிருக்கணும் இந்தியாவுக்கு இது மாதிரி இந்த ஆள் வந்து ஏதோ ஒரு விதத்துல மோடிக்கு ஆப்ப வைக்க போறாரு அப்படின்னு. ஸோ அதுவும் ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. சந்தடி சாக்குல ரஷ்யா கூட பண்ணிருக்கலாம், இஸ்ரேல் பண்ணாது. ஏன்னா யூஸ்வலி அமெரிக்காவோட தொடர்பு நிலைமை எப்பவுமே இருக்கும் அவங்களோட. ஸோ இது மாதிரி ஆனா ஏதோ கச்சாமுச்சா நடந்திருக்கு கார்த்திக், கண்டிப்பா ஏதோ நடந்திருக்கு. ஆனா இதுல வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து சக்சீட் ஆனாரு, அது அதாவது மோடியை குறி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேச்சு தான். அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் வெளில போனா வெளில வரும். யாராவது ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் ஆளு இல்லை இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆளு யாராவது ஒருத்தர் தன்னுடைய மலரும் நினைவுகள் புஸ்தகம் எழுதுறச்சு அதுல வந்து வரும் ஜாடமாடியா. அது ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் ரிட்டையர் ஆகிற டைம்ல வரும் அது. அப்ப வரை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
இப்ப ஏசியன் சமிட்டுக்கு மலேசியாவுக்கு மோடி அவர்கள் நேர்ல போல, விர்ச்சுவல்ல தான் கலந்துகிட்டு அவர் பேசினாரு. ஸோ இன்னுமே அவரோட வெளிநாடு பயணங்கள் எப்படி இருக்கும்?
I don't, அதாவது என்ன சொல்ல வருதுன்னா, இது ஒரு மழை காலம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மழை பெய்யும்னு வெளில போகாம இருக்கலாம். மழை காலம் போனதுக்கு அப்புறம் வெயில் வரும்ல, அப்ப திருப்பி போதான் ஆகணும். இப்போதைக்கு நிலைமை ஏதோ கொஞ்சம் ஒரு பதட்டமான நிலைமை இருக்கு. இத ஓரளவுக்கு செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி எல்லாம் சரியாகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பிரதம மந்திரி வந்து வெளில போகாம இருக்க முடியாது. அவருக்கான வேண்டிய பாதுகாப்பு எனக்கு கிடைத்த இன்ஃபர்மேஷன் வரலும் இஸ்ரேலினுடைய ஸ்பெஷல் குரூப் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது. அவரை சுத்தி இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு முன்னாலேயே எங்க போறாரு, என்ன அங்க இருக்கிற நிலவரம் என்ன, இன்டெலிஜென்ஸால ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். அவங்களுக்கு தெரியும். இப்ப யாராவது ஒருத்தர் வந்து அங்க யாராவது ஒரு இடத்துல வந்து வேட்டு வைக்க போறாங்கன்னா அதற்காக என்னென்ன ஸ்டெப் எடுத்துக்குவாங்க அதுக்கு முன்னாடி அப்படிங்கிறது இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ எனக்கு ஏற்க I don't think இது ஒன்றும் பிரச்சனை ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அட் the same time இப்ப பாருங்க, மோடியே சொல்லிருக்காரு இன்னைக்கு, நான் எதுக்கு கை தட்டுறீங்க, நான் உயிரோடு திரும்பி வந்ததுக்காக கை தட்டுறீங்களா அப்படின்னு மீட்டிங்ல. ஸோ ஜாடமானி அவரும் சொல்றாரு, இது மாதிரி நடந்திருக்கு, என் உயிர் மேல் ஒரு அட்டெம்ப்ட் நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து கம்ஸ் வித் the டெரிட்டரின்னு சொல்லலாம். அதாவது நீங்க ஒரு ஒரு பெரிய நாட்டுக்கு பிரதமரா இருக்கீங்க, மேலும் வந்து மத்தவங்க இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் போகாம என் நாட்டுக்கு இதுதான் சரி அப்படின்னு ஒரு ஒரு திடமா இருக்கீங்க, ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு நிக்கிறீங்க. அது நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். நான் வந்து இது அமெரிக்கா பண்றதுக்குன்னு சொல்ல மாட்டேன். சிஐஏல நிறைய ரோக் குரூப்ஸ் இருக்கு, அதெல்லாம் கூட பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. மொத்தத்துல இது வந்து என்னன்னா நம்ம ஜாகிரதையில நாம இருக்கணும். ஸோ நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 மாசத்துக்கு எங்கேயும் போக மாட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பி மீண்டும் தனது பயணங்களை தொடர்வார்.
காணொலி ரீதியான கேள்வியா? இதற்கு நீங்க சொன்ன மாதிரி இஸ்ரேல் மாதிரி யார் யார் நம்ம பாதுகாப்பு, ஏன்னா ரஷ்யால அவர் அந்த கார் பயணம், புட்டினோட கார் பயணம் போறதே வந்து இதை பத்தி விசாரிக்கிறதுக்கு, அதுலயும் ஏதோ புலம்பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னீங்க. சோ இதுக்கு நமக்கு சப்போர்ட்டா நிக்கிறது யார் யார்?
சரி, கண்டிப்பா வந்து இஸ்ரேலும் ரஷ்யாவும் இந்தியாவுக்கு எப்பொழுதுமே எந்த மாதிரி எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் வந்து இவங்க நமக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலருக்கு வந்து இந்த மாதிரி மோடி இந்த இவ்வளவு கம்மி மெஜாரிட்டியா இருந்தாலும் பிரதமரா இருக்காரு, ஒரு மினிஸ்ட்ரியும் மாத்தல, எல்லாரும் இந்த அடிதடி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அதிரடி தாக்குதல் நடக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து ப்ராப்ளம் வருதோ அங்கெல்லாம் போட்டு நசுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிடிக்காம இருக்கலாம் நிறைய பேருக்கு. ஏன்னா இந்த சொல்லுவாங்கல்ல, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு. ஸோ எப்படியோ இந்தியாக்குள்ள வந்து ஏதாவது ஒரு சலசலப்பு உண்டாக்கலாமா அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க, 2-3 நாள் முன்னால பிபிசியில ஜென்சி, இந்தியாவின் ஜென்சியே நீ ஏன் பொங்காமல் இருக்கிறாய் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க கேள்வி. டே முண்டம், உன்னுடைய ஊர்ல குரூமிங் கேங்ஸை போய் சரி பண்ணுடா முண்டம், அதுக்கப்புறம் மத்தவங்கள பத்தி பேசு. நான் பிபிசிக்கு சொல்றேன், வேற யாருக்கும் பொதுவாலாம் சொல்ல, குறிப்பிட்டு சொல்றேன். British bullshitting corporation.
அறிவுகட்ட முண்டங்கள். சோ இதுதான் இவங்களுடைய ரிப்போர்ட்டிங்கா இருக்கு. இப்போ ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு இந்த மாதிரி பண்ற வேலை இவங்க பண்றது.
இந்தியாவுக்கு எதிரா குறிவைக்கப்படுகிறதா? குறிப்பா இந்தியா மோடி அவர்கள் வந்து குறிவைக்கப்படுகிறதா பத்திரிகையாளர்கள், அரசாங்கம் சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க. குறி ஏன் வைக்கப்படுறது அப்படின்னா, இப்போ நம்ம கொஞ்சம் பின்னால போலாம். 2008 வந்து மும்பையில எத்தனை இடத்துல தாக்கினாங்க பாகிஸ்தான்காரங்க. அதுக்கு நம்ம என்ன பதிலடி கொடுத்தோம்? ஒண்ணுமே கொடுக்கல. ஏன் ஒண்ணுமே கொடுக்கல? ஏன்னா அவங்களுக்கு வந்து முதுகெலும்பு கிடையாது. ஏதோ ஒரு இது பண்ணி இது பண்ணாத, அது பண்ணாத, அது பண்ணா இது பண்ணுவேன், இதை பண்ணா அது பண்ணுவேன் அப்படின்னு பயமுறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வாயிலேருந்து இந்த காதுல இந்த காது வரலும் பேசுற ராகுல் காந்தியே, நீ என்ன கிழிச்ச, நீ என்னடா கிழிச்ச 2008 அந்த முண்டம் போய் ஏதோ பார்ட்டி பண்ணிட்டு இருந்ததான் அப்போ, இந்தியாவில கூட இல்லையா அப்போ. இவனுக்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் பவுஷ் கிளாஸ் மானிட்டர் எலெக்ஷன் ஜெயிக்க மாட்டான் இவன். ஏதோ அந்த ஓட்டு என்ன அவங்களெல்லாம் சும்மா ஒரு இது பண்ணி மாயாஜாலத்துல வச்சு ஜெயிக்கிறானுங்க. ஸோ இதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, அது சமூகத்துல இருக்கிற ஒரு விஷம கிருமிகள் மாதிரியான பாலிட்டிஷியன்ஸ் இவங்கெல்லாம். நீங்க பாருங்க, இந்திய அலையன்ஸ்ல ஒருத்தனாவது உருப்படியா தேர்ந்தெடுக்க முடியுமா? ஒருத்தரையாவது நீங்க உருப்படியா காட்டுங்க, இந்த ஆள் கொஞ்சம் நேர்மையானவர் அப்படின்னு. எல்லாம் தலைகீழ், எல்லாம் தலைகீழ். சோ இது வந்து ஒரு என்ன எப்ப தெரியுமா இன்டர்னலி இந்தியா சரியாகும், எல்லா மாநிலங்களிலும் பாஜக இல்ல பாஜகவோட கூடி ஒரு சர்க்கார் என்டிஏ மாதிரி எல்லா ஸ்டேட்லயும் வரணும். அப்பதான் இவங்களுடைய இந்த கோட்டம் அடங்கும். அது எப்ப நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. 2026 ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஒருவேளை 2026 எல்லா இடத்துலயும் ஜெயிச்சாங்கன்னா, கேரளால, தமிழ்நாட்டுல, வெஸ்ட் பெங்கால்ல, ஆசாம்ல ஜெயிச்சிருவாங்க. இங்கெல்லாம் ஜெயிச்சாங்கன்னா அப்புறம் மிச்சம் இருக்கிறது 2 மாநிலங்கள் தான், 3 மாநிலங்கள், தெலங்கானா, கர்நாடகா, அப்புறம் ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப். இந்த நாலு தான் இருக்கு. அப்புறம் இந்த நாளும் வந்து ஓரளவுக்கு சரியாயிடும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த பீகார் எலெக்ஷன்ல ஒரு நல்ல வெற்றியோட என்டிஏ வந்ததுன்னா அதுலயே பாருங்க இவ்வளவு சீக்கிரமா வந்து நிறைய விஷயங்கள் அடங்க ஆரம்பிச்சிடும். ஆனா மொத்தத்துல இப்போதைக்கு வந்து கொஞ்சம் ஜாகிரதையா தான் போக வேண்டியிருக்கு எல்லா இடத்துக்கும். நீங்க அது சொல்றீங்களே, இவரு சிஓஏ, அவர் பேர் என்ன, கோயம்புத்தூர்ல செத்து போயிட்டாருங்களே அவரு, ஊட்டிக்கு போறச்ச, அவர் பேர் என்ன?
ஆமா, முன்னாள் ராணுவ தளபதி.
அந்த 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 ஹெலிகாப்டர் பிபின் ராவத் அந்த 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 ஹெலிகாப்டர், அவர் பறந்த ஹெலிகாப்டர் புத்தம் புது ஹெலிகாப்டர்.
பிபின் ராவத்தா?
அது எப்படி புத்தம் புது ஹெலிகாப்டர் பழுதாயிடும்? ஸோ ஏதோ அங்க சதி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு மோடி ஹெலிகாப்டர் பயணமே பண்ணல. 6 மாசத்துக்கு அவர் ஹெலிகாப்டர் பயணம் பண்ணல. ஸோ இது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும், அது பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஸோ கொஞ்ச நாள் எல்லாம் சரியாயிடும். இப்போதைக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் பதட்டமான நிலைமை. இதெல்லாம் வந்து என்னன்னா, யாரோ ஒரு நாடு இந்தியாவுக்குள்ள ஒரு வீக்னஸை பாக்குது, அதை வந்து அவங்க எப்படியாவது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாமா அப்படின்னு பாக்குறாங்க. இந்த சைனா she ஜின்பிங்க்கு தரித்திரம், 5ஆம் கிளாஸ் ஃபெயிலுங்க அவன், 5ஆம் கிளாஸ் ஃபெயிலு. அவன் வந்து உலகத்தை ஆளணும்னு கணா காட்டுறான், 5ஆம் கிளாஸ் ஃபெயிலு. எனக்கெல்லாம் பார்த்தா ஒரு அருவருப்பா இருக்கு இவங்களை. இந்த மாதிரி ஒரு இவன்லாம் ஒரு அரசியல்வாதி, இவனுக்கெல்லாம் ஒரு ஜெனரல் செக்ரட்டரி போஸ்ட், காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். மிகவும் வருத்தத்தக்க நிலை.